மும்பை கழட்டிவிடும் வீரர்கள், புதிய கேப்டன் இவர் தானா? மும்பை இந்தியன்ஸ் யார் யாரெல்லாம் குறி வச்சிருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்ச ஹைப்பை கூட தட்டி விடுங்க. ரொம்ப நாளாச்சு, அதாவது மும்பையோட அப்டேட் சொல்லி நீங்களும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் அப்டேட் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. அடுத்து டிசம்பர் வாக்கில் தான் பாத்தீங்கன்னா அந்த மினி ஆக்ஷன் வந்து நடக்க இருக்கு. மும்பை வந்து யாரெல்லாம் டார்கெட் பண்ண போறாங்க, யாரெல்லாம் கலட்டி விட போறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேப்டன் வந்து ஹர்திக் பாண்டியா கிடையாது, இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எல்லாரும் ரோஹித் சர்மான்னு தானே நினைச்சீங்க, ரோஹித் சர்மா கிடையாது, இன்னொருத்தர் அவர் பாத்தீங்கன்னா கேப்டன் ஆக போறாரு. அதை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் வந்து மும்பை யாரெல்லாம் கலட்டி விட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சாம்பியன் ஆக வேண்டியதுதான் மும்பையை பொறுத்தவரை. மும்பை ஃபேன்ஸுக்கும் தெரியும், எல்லா டீமுக்குமே தெரியும், அவன் மட்டும் உள்ள வந்துட்டான் கப் அடிக்காம போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டாங்க. குவாலிஃபயர் 2ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தாங்க. நூலில தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் வந்து அடி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல மட்டும் தீபக் சஹார் இருந்திருந்தாரு அப்படின்னா, அந்த காலை பிடிச்சிட்டு போகாம இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. சிஎஸ்கேக்கும் இக்கட்டான சூழ்நிலை வந்து விளையாண்டுட்டு இருப்பாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா காலை பிடிச்சிட்டு போயிடுவாரு. அவரை நம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா நட்ராஜனா இருக்கட்டும், நிறைய வீரர்களை வந்து நம்பி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூம்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆல்டர்னேட்டிவா வந்து ஒருத்தர் வேணும், ஒரு கை கோர்த்து வந்து வேணும், அதாவது பவர் பிளேலையும் போடணும் டெத்லையும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் அவர்களே இருக்கட்டும், அவர் வந்து பவர் பிளேல எடுத்துருவாரு, டெத்துல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தீபக் சஹாரை கொண்டு வந்தாங்க. ஆனா அவர் வந்து கடைசி டயத்துல வந்து பாத்தீங்கன்னா காலை வாரி விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து முதல் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இருக்காரு. 9 கோடி 25 லட்சம் போட்டு அவர் எடுத்தாங்க. அந்த அளவு வந்து ஒரு சில மேட்சுகள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி சூப்பரா விக்கெட் எடுத்தாரு. ஒரு சில விளையாடாம போனதுனால பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து மும்பைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவரை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்புறம் வந்து ஹல்லா ஹசன் ஆஃபரை பாத்தீங்கன்னா ஒரு 4.5 கோடி பக்கம் எடுத்திருந்தாங்க, அவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்புறமேட்டு இந்த டாப்லி, சத்யநாராயண ராஜு, அப்புறமேட்டு ராபின் மின்ஸ் வந்து பேக் அண்ட் விக்கெட் கீப்பராக தான் வந்து கொண்டு வந்தாங்க. அவரையுமே ஒரு 70, 65, 70 லட்சம் போட்டு எடுத்தாங்க. அவரையுமே விட போறாங்க. அப்புறமேட்டு KL Sreejith அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் எடுத்திருந்தாங்க. அவங்களாம் லேக் கணக்குல தான் எடுத்திருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி வந்து முக்கியமான வீரர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க இப்போ நான் சொன்னதெல்லாம் கன்ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வில் ஜாக்ஸை வந்து ரொம்ப நம்பினாங்க. டிம் டேவிட் அங்க போயிட்டு இங்க இருந்து அங்க போன அவர் கலக்குறாரு. இவர் பாத்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் தான் அவன் நல்லா இது பண்ணாங்க. இதுலயும் ஒன் டவுன்லாம் இறக்கி விட்டாங்க அவரை. இல்லப்பா அவரை நம்பி ஒன் டவுன் இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது தவறான முடிவு அப்படின்னே சொல்லலாம். இப்ப இந்திய அணிக்கு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒன் டவுன்ல கலக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சூரியகுமாரா இருக்கட்டும், திலக் வர்மா, இவங்க 2 பேருமே ஒன் டவுன்ல சூப்பராகவே கலக்குறாங்க. அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அவரை திலக் வர்மாவே ஒன் டவுன்ல இறக்கலாம், இவங்க தேவையில்லாம ஒரு இதை ரெடி பண்ணி வந்து புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து அவருமே நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்படி நம்ம ஓவராலா வந்து கூட்டி பார்க்கும்போது ஒரு 17 கோடி டு 18 கோடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆக்ஷன் பர்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம மினி ஆக்ஷனுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட்டுகளும் கொடுக்கலாம். 5 கோடியில இருந்து ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்க்கும்போது ஒரு 20ல இருந்து 23 கோடிக்கு மேல இருக்கலாம், 20 கோடி கிட்ட கன்ஃபார்ம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஷூராவே சொல்லலாம். யாரெல்லாம் அவங்க டார்கெட் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேக் அண்ட் விக்கெட் கீப்பர் கண்டிப்பா வேணும். ஏன்னா கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கிளம்புனாரு, வந்து ரியான் ரிக்கில்டன் கிளம்புனாரு. அவரும் ஓகேப்பா, ரொம்ப மோசமா இல்ல, ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு இவரோட ரோஹித் சர்மாவோட சேர்ந்து. அப்புறம் அவருமே கம்ஃபர்டபுளா விளையாண்டாரு. அதனால வந்து இப்ப எஸ்ஆர்ஹெச்ல வந்து பல 10 கோடி 11 கோடிக்கு மேல போட்டு அவர் எடுத்திருந்தாங்க. ஒரு 100 அடிச்சாரு, ஒரு சில மேட்ச்கள் தான் நல்லா பண்ணாரு. அவரும் ரிலீஸ் லிஸ்ட்ல இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சஞ்சு சொல்லவே தேவையில்ல, அவரும் ரிலீஸ் லிஸ்ட்ல இருக்காரு. அந்த மாதிரி வந்து இப்ப ஜிடியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா 18 கோடி கொடுத்து ரஷீத் கான் எடுத்தாங்க. அவரும் பாத்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்காரு. அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவா எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கனால எல்லா டீம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் லிஸ்ட்ல இருக்காங்க. மும்பை அணியை பொறுத்தளவு தேவையான பிளேயர்கள்லாம் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மிடில் ஆர்டர் ஓகேவா இருக்கு. டாப் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு சில வந்து சொதப்பல்கள் இருக்கதான் செஞ்சுச்சு. கை கடைசி வரைக்கும் வந்து வேற லெவல் ஃபார்ம்ல இருந்தாரு. திலக் அங்கங்க பாத்தீங்கன்னா கட்டையை போட்டு விளையாண்டாரு. ஒரு சில மேட்ச் நல்லாவுமே பண்ணியிருந்தாரு. அவர் இப்ப ஃபார்ம்ல தான் இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவரு திலக்கு, நம்ம திலக்கும் நம்ம சூர்யாவும் சேர்ந்து மிடில் ஆர்டரை பார்த்துப்பாங்க. டாப் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து போன ஸ்ட்ரகிள் நிறைய பண்ணாரு. ரியான் ரிக்கில்டன் அந்த அளவு பண்ணார். அந்த இன்னும் கொஞ்சம் சூப்பரா போகணும் அப்படின்னா இப்போ வந்து இஷான் கிஷன் மாதிரியோ ஒரு சஞ்சு மாதிரியோ யாராச்சும் ஒருத்தர் வந்து கண்டிப்பா வேணும். கேம் கிரீன்லாம் வந்துட்டாரு அப்படின்னா இன்னுமே செட்டில்ட் ஆயிரும் அப்படின்னே சொல்லிடலாம். அதெல்லாம் அது தேவை. அது மட்டும் இல்லாம ஹிட்டரா வந்து முன்னாடி நம்ம வந்து பொல்லாடா இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து வேற லெவலில் கலக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஹர்திக் பாண்டியா அந்த அளவுக்கு கலக்க மாட்டேங்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கட்டமா இருக்கு. அதனால வந்து இப்ப கேம் கிரீன்லாம் வந்தாருன்னா கடைசியில இறக்கி விட்டு போப்பா ஒரு 5 சிக்ஸ் அடிப்பா, ரொமாரியோ ஷெப்பர்ட் மாதிரியும் டிம் டேவிட் மாதிரியோ கடைசியில ஒரு 4 சிக்ஸ் அடிப்பா அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து ஹர்திக் பாண்டியா இல்ல. அது ஒரு மிகப்பெரிய குறையா இருக்கு. இந்த சீசன் நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால வந்து கிளைமேக்ஸ்ல பண்ற ஒரு வீரர் வேணும். அது மட்டும் இல்லாம ஃபாஸ்ட் பவுலர் கண்டிப்பாவே வேணும். அதுவும் இல்லாம இப்ப இவர் ட்ரெண்ட் போல்டா இருக்கட்டும், பூம்ரா இருக்கட்டும், இவங்க நல்லா பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலர். இப்ப நட்ராஜன் வந்து ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்காரு, சமியும் ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது யாராச்சும் ஒருத்தரை வந்து கண்டிப்பா அவங்க ட்ரை பண்ண பார்ப்பாங்க.
அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாட்னர் சூப்பரா பண்றாரு. டீமுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா பண்றாரு. அவருக்கு ஒரு உறுதுணையா இருக்க மாதிரி யாராச்சும் ஒரு ஸ்பின்னர் வேணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. நிறைய இதில் கரண் சர்மா கை கொடுத்தாரு. அவருக்கு ஒரு 38 வயசு ஆகுறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்காரு. அதனால அவரை பார்த்தீங்கன்னா அவங்க டிரா பண்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம ரஷீத் கான்லாம் அதிக ப்ரைஸ் போவாரு. 2-3 சீசனா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியா வந்து ஜிடிக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம். அதனால ரிலீஸ் லிஸ்ட்ல தான் இருக்காரு. அப்படிங்க அவரெல்லாம் அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. கரெக்டா காயின் ஊற்றி பார்த்தீங்கன்னா இப்போ விக்னேஷ் புத்தூர் மாதிரி ஒரு சின்ன பையன் யங் டேலண்ட் சூப்பராகவே பண்ண அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து நிறைய பேர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு யங் பிளேயரை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராகவே இருக்கும். டீம் வந்து செட்டில்டு ஆயிரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்து கேப்டன், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல டைட்டில் வாங்கி கொடுத்த ரோஹித் சர்மா இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து நீங்க எனக்கு ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து எடுத்து ஹர்திக் பாண்டியா போன வருஷம் நீங்க ரன்னர் அப், அதுக்கு முந்தின வருஷம் கப் அடிச்சு கொடுத்துறீங்க ஜிடியில, நம்ம டீமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தாயகம் திரும்பினாரு ஹர்திக் பாண்டியா. ஃபர்ஸ்ட் இயர் வந்து மக்கள் போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து போன வருஷம் ஏதோ ஓகேவா இருந்துச்சு. ஆனா அவர் கேப்டன்சி மாற்றப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. யாருக்குப்பா கேப்டன்சி கைக்கு கொடுக்க போறாங்களா, இல்லை மீண்டும் ரோஹித் சர்மாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. 22 வயதான திலக் வர்மாக்கு பாத்தீங்கன்னா கேப்டன்சி கொடுக்கப்படலாம். அது வந்து அவருக்கு கொடுத்துட்டு செட்டில்டு பண்ண போறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா செட் ஆக்க போறாங்க ஃபியூச்சரை நோக்கி. இப்ப 22 வயசு, எப்படி பார்த்தாலும் இன்னும் 10 வருஷம் ஆனாலுமே 32 வயசு தான் ஆகுது. அவரோட இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பிரைம் ஃபார்ம்ல இருந்தாலுமே 8-10 வருஷம் சாலிடா இருப்பாரு. யங் பிளேயர் வேற, நல்லாவும் பர்ஃபார்ம் பண்றாரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் போகுது. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, இவன் கேப்டன் வருஷம் வருஷம் மாத்துவாங்க போல இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இருந்தாலுமே டீம் வந்து ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு செட்டான பிளேயர் வேணும். கன்ஸ்டன்டா வந்து பாத்தீங்கன்னா 2 ஏலம் 3 ஏலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம். ரோஹித் சர்மாக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டீமை வழி நடத்த ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. 2 சீசன் வந்து போன சீசன் வந்து ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ் வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டாரு. இருந்தாலும் ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கு. அவருக்கு இன்ஜுரி வேற. அதனால பாத்தீங்கன்னா திலக் வர்மாவை போட போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் கசிஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸை வழி நடத்தக்கூடிய பெஸ்ட் ரோஹித் சர்மாக்கு அடுத்து இவர் இருப்பாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய இதை சொல்லுங்க. சூரியகுமாரும் ஒரு சில பேர் சொல்லுவீங்க, சூர்யா வந்து நல்லா பண்றாரு, இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அவருக்கும் ஒரு 34-35 வயசு ஆகுது, இன்னும் எத்தனை வருஷம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனா எல்லா டீம்லயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ருத்ராஜா இருக்கட்டும், அவர் கூட ஒரு சில வயசாகுது. ஒரு சில டீம்ல யங் பிளேயருக்கே நம்பி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே திலக் எப்படி வழி நடத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் டார்கெட் பண்ணா வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து பக்க பலமாவே இருக்கும். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தரமான பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்க பிளான் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி செட்டில்டா இருக்கு. ருத்ராஜும் உள்ள வந்து, உர்வில் பட்டேலும் உள்ள வந்து, இவரும் டானவன் பிரேராவெல்லாம் ட்ரை பண்றதா வந்து சொல்லப்படுது. அதனால வந்து அவங்க டீம் வந்து ரெவிஸும் இருக்காரு. அதனால அவங்க செட்டில்டா இருக்காங்க. மும்பையை பொறுத்தவரைக்கும் பேக் டு கடப்பாரணியா ஆகணும் அப்படின்னா ஒரு ஃபாஸ்ட் பவுலரு, இன்னொரு ஒரு மிடில் ஆர்டர்ல வந்து கலக்கக்கூடிய ஒரு பிளேயர், அந்த மாதிரி வந்து டார்கெட் பண்ணி அடிக்கணும். அதை யார் பண்ணுவாங்க, யாரை வந்து டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.